16ஆம் தேதி ஜூலை 2025ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கிளிநொச்சி வளாகத்தில் அமைந்திருக்கின்ற விவசாய பீடத்தினுடைய ஆராய்ச்சி மாநாட்டு மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற கலாநிதி ஹிமால் சுரவீர அவர்களும் ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய பங்கு என்ற தொனிப்பொருளிலே சிறப்புரையாற்ற இருக்கின்றார். இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களிலும் உலகத்தினுடைய பல்வேறு பிரதேசங்களிலிருந்து சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் 37 ஆராய்ச்சி கட்டுரைகளை இம்முறை இந்த 11வது விவசாய பீடத்தினுடைய உலர்வலய மாநாட்டிலே சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிலே அவர்களுடைய கட்டுரைகளுடைய எதிர்பார்ப்பை இந்த பிரதேசத்திலே மிகவும் சிறந்த முறையிலே அதனை நடைமுறைப்படுத்தி எங்களுடைய வடக்கு பிராந்தியத்திலே உலர் வலயத்தில் நாங்கள் செய்கின்ற விவசாய முறைகளிலுடைய இந்த தொழில்நுட்பங்களையும் உட்புகுத்தி இந்த வடக்கு இலங்கையினுடைய விவசாயத்துறைக்கு நாங்கள் பெரும் பங்காற்றுவதற்காக இந்த ஆராய்ச்சி மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.